தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டம் பட்டுக்கோட்டை கிளையின் சார்பில் நடைபெற்ற போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. தஞ்சை தெற்கு மாவட்டம் பட்டுக்கோட்டை கிளையின் சார்பில் இன்று பட்டுக்கோட்டையில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக விழிப்புணர்வு பேரணி பட்டுக்கோட்டை பள்ளிவாசல் தெரு ஆற்றங்கரையிலிருந்து துவங்கி பல்வேறு வீதிகள் வழியாக பட்டுக்கோட்டை மணிகூண்டு பகுதியை அடைந்தது. இந்த பேரணியில் ஏராளமான பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பேரணியில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. பதாகைகள் ஏந்தியவாறு பேரணியில் ஏராளமானோர் பங்கு பெற்றனர். முன்னதாக பேரணியை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் சபீர் அலி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியின் துவக்கத்தில் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் ஆவணம் ரியாஸ் துவக்க உரை நிகழ்த்தினார். மணிகுண்டு பகுதியை அடைந்ததும் அங்கு நடைபெற்ற பெரும் கூட்டத்தில் மாநில செயலாளர் சபீர் அலி போதைப் பொருட்களின் தீங்குகள் குறித்தும் அதை சமூகத்தில் இருந்து அகற்ற வேண்டிய அவசியம் குறித்தும் விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினார். பொதுமக்களின் உயிர் நலனுக்காக நடைபெற்ற இப்பேரணி பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. Naalai Namadhe செய்திகளுக்காக பட்டுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் தாவூத்.